அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கார்த்திகை ஸ்பெஷலுக்கு நெல் பொரி உருண்டை எப்படி செய்கிறதுதான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நெல் பொரி உருண்டை, அவல் பொரி உருண்டை ரெண்டுமே நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். நிறையா பேருக்கு நேற்று கார்த்திகை முடிஞ்சிருக்கும், இன்றைக்கி சில பேர்த்துக்கு கார்த்திகை இருக்கும். எங்களுக்கு வந்து நாளைக்கு தான் கார்த்திகை பண்டிகை. அதனால் நாங்கள் இன்றைக்கி நெல் பொரி உருண்டை பண்ணியிருக்கோம். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நான் இன்றைக்கி ஆசைப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி நெல் பொரியில் ஃபஸ்ட்டு நீங்கள் நெல் எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் காட்டினேன் இல்லையா, அந்த டம்ளரில் நான் இன்றைக்கி ஒரு 6 டம்ளர் அளவுக்கு நெல் பொரி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி அவ்வளோ பண்ணி காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கூட குறைச்சி பார்த்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ அந்த நெல் பொரியை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நெல் பொரியை நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். நெல் பொரி பார்த்திங்கன்னா நல்லா கையில் எடுத்து நீங்கள் உடச்சிங்கன்னா உடைய வரணும். அந்த அளவுக்கு ரோஸ்டாகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அது ஒரு சைடு வறுபடுறதுக்குள்ளே இங்கே நம்ம வெள்ளைப்பாகை ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சாலே போதும். நம்ம 6 டம்ளர் எடுத்தோம், அதுக்கு வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு இடித்த வெல்லம் சரியாக இருக்கும். பாகு வெல்லமாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் இந்த பொரி உருண்டைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லத்தை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு முக்கால் அளவுக்கு தண்ணி, எடுத்துக்கிற வெல்லத்துக்கு பாதி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கரைஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெல் பொரியும் பார்த்திங்கன்னா நாங்கள் ரோஸ்ட்டாக பொரிய விட்டு அதையும் வந்து ஒரு பேசினில் தனியாக எடுத்து வச்சிட்டோம். அது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பேன் வச்சுருக்கோம். அதை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ இந்த வெள்ளைக்கரைசலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எங்களுக்கு வந்து வெல்லத்தில் அடியில் பார்த்திங்கன்னா சில டஸ்டெல்லாம் இருக்குது இதே மாதிரி. அதனால் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீனாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வெள்ளைக்கரைசலை டேரெக்டாகவே அதில் விட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம், ஃபில்டர் பண்ண தேவையில்லை. இப்போ வெள்ளைக்கரைசலை நம்ம விட்டாச்சு. லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ இதில் நான் கொஞ்சமாக மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் சேர்த்தாச்சு. இது ரெண்டு சேர்க்குறது தான் நல்லா மணமாக இருக்கும். சுக்கு பொடியெல்லாம் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போதே வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. வெள்ளைக்கரைசல் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து ஒரு பாகு பதம் வரணும். அது என்ன பாகுன்னு இப்போ நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட. கொஞ்சம் நல்லா சேர்ந்து கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக கொதி வர ஆரம்பிக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கு இப்போவும் எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு வாசனைக்காக தான். அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இப்போ பாகு பதம் செக் பண்ணுறதுக்கு தான் பாருங்க, பக்கத்தில் ஒரு சின்ன கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ட்ராப் மட்டும் இந்த மாதிரி பாகை விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் கையில் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் லைட்டாக தேஞ்சு வருது, ஒரு தக்காளி பதத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நமக்கு வந்து இந்த பாகு பதம் கரெக்டாக ரெடி ஆகிடும். அதனால் நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு கொஞ்சமாக பாகை விட்டுட்டு கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பாருங்கள். கையில் வந்து உருட்டை வந்துடுது, இந்த மாதிரி உருட்டை வருது பாருங்கள். இப்போ இங்கே பக்கத்தில் கீழே ஒரு பிளேட் வச்சுருக்கோம். இந்த பிளேட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா டம்முன்னு சத்தம் கேட்கணும். அதான் டங்கு பதம்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் தான். அந்த அளவுக்கு டங்குன்னு சத்தம் கேட்டாலே போதும், டக்குன்னு வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த நெல் பொரி அதை வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுறணும். நெல் பொரியை சேர்ந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைப்பாகோடு சேர்த்து அந்த நெல் பொரியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் டக்குன்னு இந்த பாகு பதத்தை மட்டும் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் தாண்டி போனாலும் சரியாக வந்து அந்த பொரி உருண்டை பிடிக்க வராது. கரெக்டாக அந்த டங்குன்னு சத்தம் கேட்ட உடனே நீங்கள் பொரியை கொட்டி கிளற ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம அழகாக கிளறி வச்சுட்டோம். ஒரு பேசினில் அதை கொட்டிட்டு நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். சூடாக இருக்கும் போதே உருண்டையை பிடிச்சிடணும். கொஞ்சம் ஆறுனா கூட அது ஒழுங்காக பிடிக்க வராது. ஃபஸ்ட்டு வந்து சாஸ்திரத்துக்காக நம்ம பணியாரக்காய் பிடிச்சி வைக்கணும். அதனால் இந்த மாதிரி கூம்பாச்சியாக 2 பணியாரக்காய் ஃபஸ்ட்டே நாங்கள் பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உருண்டைகள் உருட்ட ஆரம்பிக்கலாம். நல்லா கெட்டியாக உருட்டணும்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும் போதே ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி உருட்டி ஃபஸ்ட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அதை அழுத்தி கொடுக்கணும். ரொம்ப லேட்டாக பண்ணும்போது சரியாக வராதுங்கிறதுனால முத முதல்ல நம்ம டக்கு டக்குன்னு இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணி நல்லா திக்கான உருண்டையாக நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், 2 பணியாரக்காய் பிடிச்சிருக்கோம். இதோட கூடவே நம்ம உருண்டைகள் எல்லாத்தையுமே பிடிச்சாச்சு. எவ்வளோ திக்காக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கார்த்திகைக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.